கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இந்த காணொளி மூலமாக சந்திப்பது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நவம்பர் 2025 நான் ரோம் நகரம் செல்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் சென்ற பொழுது நான் பெற்ற சில அனுபவங்களை இந்த காணொளி மூலமாக உங்களிடத்தில் பகிர இருக்கிறேன். உலக அதிசயங்கள் 2 இத்தாலியாவில் உண்டு. ஒன்று லீனிங் டவர் ஆஃப் பீசா, மற்றொன்று கொலோசியம் என்று சொல்வார்கள். இந்த இரண்டையும் பார்ப்பதற்காக தான் நான் ரோம் சென்றேன். ஆனால் அங்கு சென்ற பொழுது பவுலை சிறைச்சாலையில் வைத்திருந்த ஒரு ஆலயத்தை, அந்த சிறைச்சாலைக்கு மேலாக கட்டப்பட்டிருந்த ஆலயத்தை குறித்து சிலர் என்னிடத்தில் பேசினார்கள். அப்பொழுது அதை நான் சென்று பார்த்த பொழுது மிகவும் துக்கம் அடைந்தேன். பவுலுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை எல்லாம் வேதத்தின் மூலமாக நான் அறிந்து கொண்ட பொழுது எப்பேற்பட்ட தியாக வாழ்வை அவர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து நான் அறிந்து அந்த அனுபவத்தை குறித்து உங்களோடு பேச வேண்டும் என்பதற்காகவே இதை பதிவு செய்கிறேன். அந்த உலக அதிசயம் கொலோசியம் பக்கத்துல இருக்குது பவுலை சிறைச்சாலையில் வைத்த இடம். அதுக்கு மேல ஒரு ஆலயம் கட்டியிருக்கிறாங்க. இதை அது போகிற வழிகள். இதை என்னுடைய தொலைபேசியில நான் பதிவு செய்தேன். பவுலினுடைய சிறைச்சாலைக்குள்ள போறதுக்கு முன்பாக அது எப்படி இருந்தது என்பது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களை ஷேர் பண்ணல. ரொம்ப ரொம்ப துக்கமா இருந்துச்சு. ஏன்னா தரையிலிருந்து குறைந்தது ஒரு 15ல இருந்து 20 அடிக்கு கீழே இருக்குது அவருடைய பிரிசன் தரை மட்டத்திலிருந்து. அப்ப ஒரு செகண்ட் ஃப்ளோர், மேல ஒரு ஃப்ளோர் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு ஃப்ளோர் இருக்கு. அதுக்கு கீழே தான் பவுலினுடைய அந்த சிறைச்சாலை இருக்குது. நான் உள்ள இறங்கும் பொழுது நீங்க பாக்குறது, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த வழியா தான் இறங்கணும், இந்த படிக்கட்டு வழியா தான் இறங்கணும். அப்படி நான் இறங்கி போகும் பொழுது இல்ல, அது போக போக அந்த பாதை வந்து ரொம்ப குறுகின பாதையா இருந்துச்சு. இப்ப வந்து வென்டிலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப அவங்க அதுல வந்து காற்றோட்டத்திற்கு நாம இறங்கி போய் பார்ப்பதற்கு அதெல்லாம் வழி செய்திருக்கிறார்கள். ஆனா அந்த நாட்கள்ல எப்படி இருந்திருக்குன்னா அவ்வளவு வென்டிலேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு சின்ன ஒரு குழி மாதிரி இருக்கு. அந்த குழி வந்து அதோட டயாமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு 2 அடிக்குள்ளதான் இருக்கும். ஒரு குழி தெரியுது பாருங்க. இது வழியா தான் அவரை வந்து உள்ள இறக்கிருக்கணும்னு சொல்றாங்க. மேலும் இது வழியா தான் சாப்பாடுல இருந்து உணவுல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம இறங்கி போய் பாக்குறதுக்கு அந்த ஸ்டெப்ஸ் இருக்கு. பலதரப்பட்ட ஜனங்கள் அந்த இடத்துல வந்து பாக்குறாங்க. பல ஜாதி மக்கள் வராங்க, பல தேச மக்கள் வராங்க. அந்த இடமே வந்து நாங்க மேல இருக்க வரைக்கும் சந்தோஷத்தோட நாங்க இருந்தோம். நாங்க அந்த சிறைச்சாலைக்குள்ள இறங்கும் போதுல மிகவும் எங்க எல்லாருக்குமே ஒரு துக்கம் பிடித்தது போல. எப்படி சொல்றது, ஒரு துக்க வீட்டுல இருக்கும் பொழுது நம்ம அந்த இறப்பை நினைச்சு பார்க்கும்போது அழுக தோணும் பாருங்க. அது மாதிரி ரொம்ப ஒரு கண்ணீர் நிறைந்த ஒரு இடமா ஆயிடுச்சு. ஏன்னா அது ஒரு 8க்கு 8 கூட இருக்காது அந்த இடம். அதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. 2 பிரிசனர்ஸ்க்கு உள்ள இடமா இருக்கு. மேபி வந்து எப்படின்னா ஒரு 6 ஃபீட் பிளஸ் வந்து இந்த டயமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடிக்குள்ளதான் இருக்கும். அதுக்குள்ள ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்னு தெரியல. இதுலதான் ஃபுட் அவங்களுக்கு கொடுக்கறது, இல்லை வந்து அவங்களுக்குரிய அவங்களோட நேச்சர் கால்ஸ் எல்லாம் அவங்க ரிலீவ் பண்ணிக்கிறது, இது எல்லாமே அதுக்குள்ளதான் நடந்திருக்கு. பயங்கர நாற்றம் இருந்திருக்கும், குளிர் இருந்திருக்கும். ஏன்னா அது ரோம் நகரம் வந்து ரொம்ப குளிர் நிறைந்த இடம். அதுல வந்து அவரை கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது மிகுந்த உபத்திரவத்துக்குள்ள இருந்திருக்காரு. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்றேன் பாருங்க. இந்த சிறைச்சாலையிலிருந்து தான் 2 தீமோத்தேயும் பிலிப்பியரும் புஸ்தகமும் பவுல் எழுதினார். இந்த 2 நிருபங்களும் இந்த சிறைச்சாலையிலிருந்து தான் எழுதப்பட்டது. இந்த இடத்துக்குள்ள நாங்க போகும்போதுல இப்ப கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம இறங்கி போய் பார்க்கிறதுக்கு அப்படின்னு. ஆனா அப்படி இறங்கும் போது கூட நாங்க டார்ச்ல, செல்போன் டார்ச் மூலியமா தான் எங்களுக்கு பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா பயங்கர இருட்டு அந்த இடம். அங்க சின்ன சின்ன டிம் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நமக்கு நேக்கட் ஐஸ்ல வந்து விசிபிளா தெரியல எதுவுமே. டார்ச் வந்து செல்போன் மூலியமா அடிச்சு பார்க்கும் போது தான் தெரிஞ்சிச்சு. அப்ப அந்த சிறைச்சாலை ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. It's like ஒரு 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 கிணறு மாதிரி இருக்குது அந்த இடம். ஒரு வட்ட வடிவில் இருக்குது. அதான் அரை வட்டமா மாத்திருக்கிறாங்க, 2 பேர் தங்குற மாதிரி. எப்படி இறக்கியிருப்பாங்கன்னா, அங்க ஒரு ஹோல் தெரியுது பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அதன் மூலியமா தான் உள்ள இறங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க அங்க இருக்கக்கூடியவர்கள். 2 பேரை வைக்கக்கூடிய சிறைச்சாலை மாதிரி இருக்கு. நின்னீங்கன்னா அந்த சீலிங் இடிக்குது, அந்த ஹைட் வந்து இடிக்குது நம்ம நிற்கும் போதே. ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு அனுபவம். அதை பார்க்கும்பொழுது இவ்வளோ ஒரு உத்தமமாய் ஒரு தேவனுக்காக ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கடைசி வரைக்கும் அவங்க ஆண்டவர் மறுதளிக்கவே இல்லை. எத்தனை முறை வந்து நீ மறுதலின்னு சொன்னாலும் மறுதளிக்கல. மாறா அந்த இடத்துல இருந்து நமக்கு நிருபங்கள் எழுதுறாங்க. இந்த சிறைச்சாலையிலிருந்து பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்றாரு. 3:7 3:8, இந்த 2 வார்த்தையும் படிக்கிறேன் கேளுங்க. ஆகிலும் எனக்கு லாபமா இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். நான் கிறிஸ்துவுக்காக ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கை வாழ்றேன் பாத்தீங்களா, இதுவே எனக்கு லாபம் அப்படிங்கிறார். வெளியே இருக்கிற எல்லா அனுபவிக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யமோ இல்ல வந்து சிற்றின்பங்களோ இல்ல இந்த பூமியின் உள்ள எல்லா விஷயங்களையும் நஷ்டம் என்று சொல்லுகிறார். இது எனக்கு லாபமானது, ஆனா அவைகளெல்லாம் நஷ்டம் நஷ்டம் என்று கருதுகிறேன், எண்ணினேன். இப்ப உள்ள இருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, கிறிஸ்துவுக்காக இத்தனையும் நான் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. தீமோத்தேயுவின் நிருபத்துல சொல்றாரு, ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. இந்த சிறைச்சாலையிலிருந்து சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் பாருங்க. சிறைச்சாலைக்குள்ள இருந்துகிட்டு நான் பானபலியாக வார்க்கப்பட்டு போக போகிறேன், என்னை கொல்ல போறாங்க. ஆனா கொல்ல போறதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் கர்த்தருக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன், கர்த்தருக்காக மரிக்கிறேன். என்னுடைய ஓட்டம் நல்ல போராட்டம், இந்த நல்ல போராட்டத்தை நான் போராடி ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க, எனக்கு வச்சிருக்கிறார் அப்படிங்கிறாரு. இந்த நம்பிக்கை உங்களுக்கு எனக்கு வருவதாக. ஏன்னா அவர் பின்னாடி சொல்றாரு பாருங்க, எனக்கு மட்டுமல்ல அவருடைய பிரசன்னமாகதில் விரும்புகிற யாவருக்கும் அதை தந்தருள்வாராக, உங்களுக்கும் தந்தருள்வாராக. இந்த நம்பிக்கையும் இந்த ஜீவ கிரீடத்தை பெறவே உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். பவுலை போன்ற பக்தி உள்ளவர்களாய், தேவனிடத்திலே பரிசுத்த வைராக்கியம் உடையவர்களாய், கர்த்தருக்காக இறுதி வரை கர்த்தருடைய இந்த சிலுவையின் உபதேசத்தை சுவிசேஷமாய் உலகமெங்கும் அறிவித்து பல ஜனங்களை, கோத்திரங்களை, இனத்தை கர்த்தருக்கென்று நான் ஆதாயமாய் பெறவே அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு நம்ம இருந்தோம் என்றால் பவுலை போல ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ முடியும். சிறைச்சாலைக்குள்ள இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில பவுலால இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்க முடியும் என்றால் இன்னைக்கு நம்ம படுறதா உபத்திரவமே கிடையாது. நம்ம குடும்பத்துல பிள்ளை நிமித்தம், கணவன் மனைவி நிமித்தம் வருகிற இவைகளெல்லாம் உபத்திரமே கிடையாது. கர்த்தரிடத்தில் அவர் சுவிசேஷத்தை சொல்லுகிற இடத்துல அவங்களை யாராவது கன்னத்துல அறைஞ்சிருக்காங்களா? இல்ல நீங்க வாரங்கள் அடிக்கப்பட்டிருக்கிறீங்களா? சிறைச்சாலையில போட்டிருக்கிறாங்களா? நீங்க கர்த்தரை சொல்றீங்க நிமித்தம் ஏதாவது துன்பம் வந்திருக்கிறதா? அதுதான் உபத்திரவமே அன்றி இவைகளெல்லாம் உபத்திரவமே அல்ல. லாபமான எல்லாவற்றையும் நாம் நஷ்டம் என்று கருதுவோமாக. பிலிப்பியர்ல இருக்கும் போது பவுல் சொல்றாரு, சந்தோஷமா இருங்க, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. சிறைச்சாலையிலிருந்து ஒரு மனிதன் சொல்றாரு, சந்தோஷமா இருங்கள் அப்படிங்கிறாரு. கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமா இருப்போமாக. ஏன் தெரியுமா? இனி நான் படுகிற இந்த பாடுகள் எல்லாம் இனி வரும் மகிமைக்கு ஒப்பானதல்ல. ஒரு நாள் நான் என்னுடைய தேவனை காண்பேன். நான் காண்கிற நாளில் என்னை அவரோடு சேர்த்துக் கொள்வார். இந்த உலகமே என்னை தவறு என்று சொன்னது, பைத்தியம் என்று சொன்னது, பைத்தியத்தை போல எண்ணினது. ஆனா இன்னைக்கு தெரியும் இது பைத்தியமா இல்ல இது விலையேற பெற்றதான். கர்த்தருடைய பார்வையில் நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்கள் பவுலை போல. அந்த அபிஷேகம் உங்கள் மேல் வருவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.